இல்லை, நீங்கள் இன்னொரு செய்தி என்னன்னா, அரசு நடத்துகிற நிகழ்ச்சிகளில் கூட அந்த கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொள்ளும் போது அவன் மத சார்ந்ததோட தான் வர்றான், சாதி சார்ந்ததோட தான் வர்றான். நான் அதுக்காக பிஜேபிக்காரன் இல்லை. இப்போ நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் துண்ணூறு பூசுறவன் எத்தனை அயோக்கிய பயல்கள் இருக்காங்க தெரியுமா? ஒன்று அப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது இது எப்படி? இது இல்லை. பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவே ஏற்றுக்கிட்டீங்க, அவர் தான் எங்களுக்கு கொள்கை வழி தலைவன்ட்டீங்க. அவர் சொன்ன ஒன்றே குலம் ஒருவனே தேவனை கடைபிடிக்கணும், அது என்ன மத சார்பற்ற? இதான் நான் கேட்குற கேள்வி. மதமாக இருக்கிறவன் பூரா உள்ளே உட்காந்துக்கிட்டு, ஜாதியாக இருக்கிறவன் பூரா உள்ளே உட்காந்துக்கிட்டு மத சார்பற்ற சாதி சமயமற்ற அப்படின்னு வைப்பீங்களா?
ம்.
சாதி சமயமற்ற முற்போக்கு கூட்டணி வைங்க பார்ப்போம்.
ம்.
தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா
அது வைக்க முடியாது. அங்கதான் ஒரு கொங்கு கட்சி ஒண்ணு இருக்குது.
அதான் நீங்கள் வைங்கன்னு நான் சொல்கிறேன். அப்படி வச்சிருங்க பார்ப்போம். நீங்கள் அந்த கொங்குன்னு சொல்லும் போதே எனக்கு இங்கே ஒருத்தன் ஈஸ்வரனா இந்த ஒருத்தர், அவர் ஈஸ்வரன் கட்சி தலைவர், அவர் அவருக்கு கீழே ஒரு பொதுச் செயலாளர் இந்த வள்ளிக்கும்மி ஆட்டம் ஆடுறாங்க, அவரு கொண்டே இல்லை கொலைமாமணி விருது.
ம். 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 கலைமாமணி விருது.
நீங்கள் என்ன தப்பாக பேசிக்கிட்டு இருக்கு? கொலைமாமணி விருது கொடுத்துருக்காங்க. இது என்ன லாஜிக்னு எனக்கு புரியலை. இவ்வளவு சாதி வெறியை தூண்டுகிற ஒருவனுக்கு கொண்டே கொலைமாமணி விருது கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இது என்ன ஆட்சி?
ம்.